Desiya Siragugal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பாரதிய ஜனதா கட்சியோட தமிழ்நாடு துணைத் தலைவர் திரு Dolphin Sritharan அவர்கள் இருக்காரு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சிவா. சூப்பராக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கேன்.
பாரதிய ஜனதா கட்சி மூணு ஸ்டேட்டில் வடகிழக்கில் இப்போது ஆட்சி அமைக்க போகிறாங்க, கூட்டணியிலையோ நேராவோ. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க? ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் திருப்பி திரிபுராவில் வந்திருக்காங்க, நாகாலாண்டில், ம மேகாலயாலாம். ஸோ
அதாவது வடகிழக்கு மாகாணங்களில் பொறுத்த வரையில் நமக்கெல்லாம் கூட, நானே கூட முன்னாடியெல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய கற்பனை எல்லாம் கூட அது இந்த தமிழ்நா இந்தியாவுக்கும் வடகிழக்கு மாநிலங்களுக்கும் பெரிய அளவில் தொடர்பு இல்லை. அவங்கள நம்ம நம்ம பாரதத்தை விட்டே அவங்களுடைய வெளியில் போகிற அளவுக்கு அவங்களுடைய மனநிலை இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருந்துச்சு நானே எனக்கே கூட. ஆனால் ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே இருக்கிற ஒரு சில North east ஸ்டேட்ஸில் இருக்கிற ஒரு சில சந்திக்கும்பொழுது நீங்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்கீங்களான்னு கேட்பாங்களாம். நம்மெல்லாம் அவங்கெல்லாம் வந்து ஒரு நாடு மாதிரியும் நாமெல்லாம் ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, நீங்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்கீங்களான்னு கேட்பாங்கெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நாம் ஆர்எஸ்எஸில் ஒரு முயற்சி எடுத்து வடகிழக்கு இது மாதிரி ஒரு பிரிவினைவாதம் இல்லாமல் அந்த அவங்களும் வந்து இந்தியாவினுடைய ஒருங்கிணைந்த பாரதத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்கிறதுக்காக இந்த ஏபிவிபிலெல்லாம் அங்கே இருக்கிற மாணவர்களை தமிழகத்தில் வந்து ஒரு சிலர் அவருடைய இல்லங்களில் தங்க வைக்கிறது, அது மாதிரி பரஸ்பரம் தமிழ்நாட்டை பற்றியும் அவங்க அஸ்ஸாம், திரிபுரா, மேகாலயா பற்றிய கருத்துக்களை பரிமாறுறதுக்கெலாம் ஒரு வாய்ப்பாக ஏபிவிபியில் இப்போ கூட இருக்குது. அது தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. ஏன்னா இந்த நாடு ஒன்று, பாரதம் வந்து கலாச்சாரத்திலையும் பண்பாட்டாலையும் ஒரே நாடு என்பதற்கான ஒரு முயற்சியில் தொடர்ந்து நம்ம ஆர்எஸ்எஸும் ஏபிவிபிஎல்லாம் பிஜேபியெல்லாம் செஞ்சுட்டு தான் வந்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அங்கே வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு சேஞ்ச் வந்து கண்கூடாக பா பார்க்க முடிஞ்சுது. எனக்கு கடந்த இரண்டு வருடத்துக்கு முன்னே மணிப்பூரில் செல்வதற்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடி மணிப்பூரில் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அமையும் பொழுது அதை பதவி பிரமாணம் செய்து வைத்த ஒரு தமிழர் அவருடைய நம்மளுடைய கவர்னர் இல கணேசன் அவர்களுடைய அழைப்பின் பேரில் நான் கூட போயிருந்தேன். மணிப்பூருடைய நம்ம ஆட்சி, நம்ம தமிழர் ஒருவர் அதற்கு பதவி பிரமாணம் செய்து வைத்த ஒரு நல்ல நிகழ்வில் எனக்கு கூட அந்த பாக்கியம் கிடைச்சிது. அதே மாதிரி இன்றைக்கு நடந்திருக்கிற நாகாலாந்து தேர்தலில் அதே தமிழர் மணிப்பூரிலிருந்து நாகாலாந்துக்கு கவர்னராக போய் அவர் பதவி பிரமாணம் செய்து வைக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதன் போது நமக்கெல்லாம் ஒரு இந்தியனாக தமிழனாக பெருமையாக இருக்குது. ஆனால் நாகாலாந்து, மணிப்பூர், இது மாதிரி மேகாலயா ஒரு கட்டத்தில் ஒரு விழுக்காடு ஒன்றரை விழுக்காடு பிஜேபிக்கு இருந்தது அங்கெல்லாம். நாம் இன்றைக்கி வந்து முப்பத்தி ஒம்பது இப்போ விழுக்காடு நாற்பது விழுக்காடு வாங்கியிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி நடந்த திரிபுரா மாநிலத்தில் நடந்த உள்ளாட்சி தேர்தல் ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி அஞ்சு விழுக்காடு அனைத்து இடங்களிலும் பாரதிய ஜனதா கைப்பற்றியிருந்தது. சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா ஒரு கட்டத்தில் ஒரு காலத்தில் இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷமாக ஒரு கட்சியினுடைய ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆதிக்கத்தில் இருந்த ஒரு மாநிலம். ஆனால் இன்றைக்கி முழுக்க முழுக்க ஒரு தேசியத்தின் பக்கம் வந்திருக்குது. அதுதான் பாரத பிரதமர் இந்த மூணு மாநிலங்களுடைய வெற்றி விழாவை வந்து கலந்துக்கும் போது அன்றைக்கி அன்று மாலை நடந்த நம்முடைய கமலாலயம் பிஜேபியினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸில் நடந்த ஒரு நன்றி அறிவிக்கிற நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் சொன்னார், ஒரு காலத்தில் North east ஸ்டேட்டு பாரதத்தை விட்டு வெளியே இருந்தது, பாரதத்தை தாண்டி அது ஏதோ தனி தனி ஒரு அமைப்பு மாதிரி தனி நாடு மாதிரியான கொள்கையில் இருந்தாங்க, எண்ணத்தில் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி தான் வளர்ச்சி என்ற ஒரு தாரக மந்திரத்தின் மூலமாக, டெவலப்மெண்ட் என்ற தாரக மந்திரத்தின் மூலமாக நாம் இன்றைக்கு டெல்லியையும் வடகிழக்கு மாநிலங்களும் இணைத்திருக்கிறோம். ரெண்டுமே இன்றைக்கி ஒருங்கிணைந்த பாரதமாக எப்படி காஷ்மீரை நாம் இணைச்சோமோ அதே மாதிரி இன்றைக்கி வடகிழக்கு மாநிலங்களில் வளர்ச்சி. அதான் ஏன்னா அமித்ஷாஜி அவர்கள் இன்றைக்கி நவீன சாணக்கியன் உள்துறை அமைச்சர் கூட மேகாலயாவிலையும் நாகாலாந்துல எல்லாம் பேசும்பொழுது இந்த த்ரீ பின்னு சொன்னார், பீஸ், ப்ராக்ரஸ் அண்ட் ப்ராஸ்பரிட்டி. நம்ம அமைதி, வளம், வளர்ச்சி இதை நோக்கியதான் இதுதான் நம்முடைய தாரக மந்திரம் ஃபார் நார்த் ஈஸ்ட்னு சொன்னார். அதன் பிரகாரம் நம்ம அரசாங்கம் வந்த பிறகு இந்த எட்டு வருஷத்தில் கிட்டத்தட்ட மூணரை லட்சம் கோடி ரூபா வளர்ச்சிக்காக செலவு பண்ணியிருக்கோம். பல ஆயிரம் கிலோமீட்டர் சாலை வசதி பண்ணி கொடுத்துருக்கோம். அது ரயில் சாலைகளாக இருக்கட்டும், ரோடு தார் கிராமப்புற சாலைகள்லேருந்து ஹைவேஸாக இருக்கட்டும், மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை நோக்கிய ஒரு மாநிலங்களாக அந்த வடகிழக்கு மாநிலங்கள் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். திரிபுரா இன்றைக்கி மாநிலம் ஒரு காலத்தில் பிஜேபின்னா ஒரு ஆள் கூட இல்லாத ஒரு பர்சன்ட் வாக்கு இருந்த ஒரு மாநிலம் இன்றைக்கி நாற்பது விழுக்காடு வாங்கி நம்ம பன்னிரெண்டு இடங்களை வெற்றி பெற்றிருக்கிறோம். அதே போல் திரிபுரா என்றாலே நம்ம நினச்சிக்குவோம் திரிபுர சுந்தரின்னு சொல்கிறோம் இல்லையா, நம்மளுடைய ஐம்பத்தி ஒரு சக்தி பீடத்தில் ஒரு பீடம் திரிபுர சுந்தரி அம்மன், அந்த அம்மனுடைய ஆலயம் இருக்கிற ஊர். அதனால தான் திரிபுரான்னு அந்த மாநிலத்துக்கே பேர் இருக்குது. ஆனால் நாகாலாந்து கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு விழுக்காடு கிறிஸ்தவர்கள் இருக்கிற, மைனாரிட்டி கிறிஸ்தவர்கள் இருக்கிற மாநிலம். ஆனாலும் அங்கு கூட நாம் வந்து நம்மளுடைய கூட்டணியும் நாமும் சேர்ந்து இன்றைக்கி முப்பத்தி எட்டு இடங்களுக்கு மேலே பிரிச்சிருக்கிறோம். நாகாலாந்து போன்ற வடகிழக்கில் இருக்கிற எட்டு மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களுடைய நன்மதிப்பை பாரத பிரதமரும் பாரதிய ஜனதா கட்சியும் பெற்றிருக்கிறதுக்கு காரணம் வந்து அவர்கள் தேசியத்தின் பக்கம் இணைந்திருக்கிறார்கள், வளர்ச்சியை நோக்கி அவருடைய பார்வை திரும்பி இருக்கிறது. நிச்சயமாக வடகிழக்கில் இன்றைக்கு நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம் இல்லையா, இதுதான் தேசிய மாடல் அரசாங்கம், இதுதான் தேசிய மாடல் வெற்றி. இது நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் தொடரும். இந்த வெற்றி பாராளுமன்றத்திலே நானூறு மேல் நானூறுக்கும் மேற்பட்ட இடத்துல நரேந்திர Modi அவர்கள் வெற்றி பெற்று மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக வருவதற்கு இது ஒரு அட்வான்ஸ், டோக்கன் அட்வான்ஸாக நாங்கள் வடகிழக்கு மாநிலங்களை வெற்றியை நான் பார்க்குறேன்.
இப்போ வந்து இதே நேரத்தில் வந்து தமிழகத்துலேயும் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு இடைத்தேர்தல் வந்தது. ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் ஜெயிச்சிருக்காரு. இப்போ மக்கள் என்ன பேசுகிறாங்கன்னா, நார்த்தி வடகிழக்கை விட்டுருவோம், ஆனால் தமிழ்நாட்டில் இதே தான் பிரதிபலிக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கே இதுதான் பிரதிபலிக்கும் அப்படின்ற மாதிரி வேற சொல்கிறாங்க.
அதாவது இந்த தேர்தல் வந்து ஒரு தேர்தல்னே நம்ம சொல்லவே முடியாது. மிகப்பெரிய தவறான அதிகார துஷ்பிரயோகம், ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைச்ச ஒரு இதை வந்து ஒரு தேர்தல்னு சொல்லி இதுக்கு ஒரு வெற்றி பெற்றுட்டோம், இதுக்காக இங்கே இருபது மாத ஆட்சிக்கு மக்கள் கொடுத்த நற்சான்றிதழ், பிறந்த நாள் பரிசு, இதெல்லாம் சொல்கிறது வந்து மிகப்பெரிய கேலி கூத்து. அந்த ஊரில் இருக்கிற மக்களே நம்ப மாட்டாங்க. ஈரோடு கிழக்கு மக்களே அவங்க எப்படி வாங்கினாங்கன்னு தெரியும். ஆனால் ஈவி கே எஸ் இளங்கோவன் வந்து ஒரு தவறான நபர். உண்மையிலே அந்த ஈரோடு கிழக்கு மக்கள் பற்றி நான் உண்மையிலே பரிதாபப்படுறேன், அவர்களுக்காக வருத்தப்படுறேன். ஏன்னா ஒரு தவறான நபரை வந்து அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ. கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு மேலே செலவு செஞ்சு இவர் ஸ்டாலின் மட்டும் மற்றவங்களை பேசும்போது சொல்கிறாரு, திரு எடப்பாடி அவர்களை பேசும்போது கூட ஏதோ நாலாந்தரமாக பேசினார், அதுக்கு தான் மக்கள் நானூறு கோடி செலவு பண்ணதுனால மக்கள் ஒரு நாலாந்தரமான ஒரு தலைவரை கூட தேர்ந்தெடுத்திருக்காங்கன்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா ஈவி கே எஸ் இளங்கோவன் பொறுத்தவரையில் உண்மையிலே ஒரு நாலாந்தரமான பேச்சாளர். ஏதோ ஒரு நகைச்சுவைன்ற பேரில் எவ்வளோ விரசமாக நாராசமாக பேச முடியுமோ அந்த மாதிரி ஒரு மோசமான ட்ரெண்ட் செட்டர் அவர். அந்த மாதிரி பேசுறதுல ஏன்னா உதாரணத்துக்கு நிறைய விஷயம் சொல்ல முடியும். கலைஞரை பற்றி அவங்க எதிர்கட்சியாக இருந்தப்ப கலைஞரை பற்றி, கலைஞர் கருணாநிதி அவர்கள் மறைந்த தலைவரை பற்றி எவ்வளோ மோசமான தரக்குறைவான வசனங்களை வார்த்தைகளை பயன்படுத்தி பேசினாருன்னு தெரியும். அதே மாதிரி நடந்த இடைத்தேர்தல் போன தடவை நடந்த இடைத்தேர்தல் பற்றி அவர் பேசுனது, அது இடைத்தேர்தல்னால அது எவ்வளோ வன்முறை எல்லாத்தையும் பற்றி அவர் பேசுனது எல்லாமே இருக்குது, இன்றைக்கி கூட வலைதளங்களில் இருக்குது. அதனால் ஒரு பாரத பிரதமர் மோ நரேந்திர Modi அவர்களும் முன்னாள் முதலமைச்சர் அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்களும் சந்தித்ததை கூட கொச்சப்படுத்தி பேசின ஒரு இந்த ஈவி கே எஸ் இளங்கோவன். அந்த அளவுக்கு ஒரு தரம் தாழ்ந்த மனிதர். உண்மையிலே நாலாந்தரமான ஒரு தலைவர் தான். அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது வந்து பணநாயகத்துக்கு கிடைச்ச வெற்றி தான். உண்மையிலே வெறும் பணமழை. அந்த மக்கள்லாம் ஈரோடு கிழக்கு மக்கள்லாம் ஒரு மாதத்துக்கு பிறகு இப்போ நார்மல் ச சராசரியான வாழ்க்கைக்கு வரும்போது தான் அவங்களுக்கு அந்த மயக்கத்துலேருந்து தெளிவு ஏற்படும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பணம் பிரியாணி அப்படின்னு போதையிலே வச்சுருந்தாங்க மக்கள். அவருடைய இயல்பு நேற்றுக்கே தெரிய ஆரம்பிச்சிது. வெளியில் வரும்பொழுதே வாக்கு என்ற மையத்திலேருந்து வெளியே வரும்போதே விபூதியை அழிக்கிறாரு. அதே மாதிரி நேற்றுக்கு ஒரு செய்தி ஒரு பார்த்தேன் நான், ஒரு மேயர், துணை மேயர்கிட்ட இப்போ பேசும்பொழுது கூட என்னம்மா வர வர உன்னுடைய ரெண்டே நாளில் சொல்வார், நேற்றுக்கு பார்த்ததுக்கு இன்றைக்குமே உன்னுடைய கலர் அதிகமாகிடுச்சு, மெருகு கூடிக்கிட்டு போகுதுன்னு சொல்கிறார். இதுதான் வந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நானூறு கோடி ரூபா செலவு பண்ணி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஈரோடு கிழக்கு மக்களினுடைய துரதிருஷ்டவசமான நிலைமை. போக போக ஈவி கே எஸ் இளங்கோவனுடைய இன்னொரு முகத்தை நிச்சயமாக அந்த மக்கள் பார்ப்பாங்க. இதுவும் ஜனநாயகத்துக்கு ஒரு மிகப்பெரிய கேடு தான். ஆனால் இது வந்து நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கவே நடக்காது. ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் தோல்வி அடைஞ்ச அரசாங்கம், அனைத்து தரப்பு மக்களும் ஏமாற்றத்தில் இருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த அரசாங்கத்திற்கு எதிரான ஒரு மிகப்பெரிய அலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கும். அப்பொழுது நிச்சயமாக ப பத்து வருஷத்துக்கு முன்னாடி திமுகவுக்கு ஏற்பட்ட கதி தான் ஏற்படும். ஒரு இடத்துல கூட திமுகவோ அதன் கூட்டணி கட்சிகளோ வெற்றி பெற முடியாது. அந்த அளவு அந்த அளவுக்கு திமுகவே திமுகவினுடைய ஆட்சியினுடைய சீர்கேடு, குடும்ப அரசியல், சட்டம் ஒழுங்கு பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாத தன்மை, இது போதும். எந்த கொடுத்த வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றாத ஒரு முதலமைச்சர், அவரே அவருக்கு முன்னாடி அவரே சொல்லிக்கிறார்லே, நான் தான் முதல் நம்பர் ஒன் முதலமைச்சர்னு சொல்லி. யார் சொன்னதுன்னா நான் அவரே சொல்லிக்கிறார், நான் தான் சொல்கிறேன்னு சொல்லி இந்த திரைப்படத்தில் வர்ற மாதிரி மக்கள் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேசியத்தின் பக்கம் இருப்பாங்க. Modi அவர்களுடைய வளர்ச்சியை பற்றிய மக்களுக்கு நல்ல நம்பிக்கை வந்திருக்கிறது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாரதிய ஜனதா கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் மிகப்பெரிய அளவில் வெற்றியை தமிழகத்தில் பெறும்.
இப்போ தமிழகத்தை விட்டுட்டு அடுத்து நம்ம ஆல் ஓவர் இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது Modi அவர்களுக்கு எதிராக, இது வந்து பிஜேபிக்கு எதிரான்றதை விட Modi அவர்களுக்கு எதிராக தான் பாரத் ஜோடோ யாத்ரா நடந்தது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு சில இடத்துல ராகுல் காந்திக்கு வரவேற்பு இருந்ததையும் நம்மளால் பார்க்க முடியுது. இது எந்த அளவுக்கு பாதிக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் எப்படி இருக்க போகுது?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்களுக்கு எதிராக ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு பொய்யான ஊடகங்களால் எதிர்கட்சியால் கட்டமைக்கப்பட்ட ஒரு எதிர்ப்பு மனநிலை இருந்தது என்னமோ உண்மைதான். ஆனால் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர தேர்தலில் இந்தியா முழுக்க எல்லா வகை மக்களும் பயனடைந்திருக்கக்கூடிய வலையில் எல்லா வகை விவசாயத்துறையாக இருக்கட்டும், தொழில்துறையாக இருக்கட்டும், சேவைத்துறையாக இருக்கட்டும், எல்லா துறை மக்களும் அடிப்படையில் இயற்கை இதை காப்பதிலிருந்து தொடங்கி எல்லா வகையான மக்களும் வந்து பாரத பிரதமருடைய இந்த பத்தாண்டு காலத்தினுடைய ஆட்சியினுடைய முன்னேற்றத்தை ஒவ்வொருவரும் அனுபவிச்சிருக்காங்க. நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி ராகுல் காந்தி அவருடைய பாரத் ஜோடோ யாத்திரை, அதில் என்னெல்லாம் அவர் பேசினார், அவருக்கு அதனுடைய முடிவில் ரெண்டு மூணு விஷயம் அவரை தெரியாமல் உண்மையை சொல்லிட்டார். அவர் ஒன்று வந்து காஷ்மீரில் அமைதி திரும்பி இருக்குது, காஷ்மீரில் திருமண இடம்லாம் திரங்கா மூவர்ண கொடி இருக்குது, இதெல்லாம் யாராலன்னு அவருக்கு தெரியாது. ஏன்னா அவருக்கு இருக்கிற ஐக்யூ லெவலுக்கு அதெல்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு நேரம் பத்தாது அவருக்கு. ஏன்னா நேற்றுக்கு ஒரு செய்தி படித்தேன், லண்டனில் கேம்பிரிட்ஜு அந்த மாணவர்கள் மத்தியில் ஏதோ பேசும்பொழுது இப்போ தாடியெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் ட்ரிம் பண்ணிவிட்டு மாணவர்கள் மத்தியில் பேசுகிறோமேன்னு சொல்லி, ஏன்னா அந்த ஜோடோ யாத்திரையில் வளர்ந்தது அவருக்கு தாடி தான். இந்த தாடியை வச்சுட்டு அவர் தாடி அதிகமாக வந்தாலே இப்போ நம்ம நரேந்திர Modi அவர்கள் கூட இந்த கொரோனா காலத்தில் தாடி அதிகமாக வச்சுருந்தா அவர் பார்க்கும்போது ஒரு யோகி மாதிரி அந்த ஒரு செயின்ட் அந்த லுக் இருந்தது, ஒரு யோகி மாதிரி இருந்தது. அவர் பார்க்கும்போதே வந்து அவர் முகத்தில் அந்த ஒரு தேஜஸும் ஒரு பெரிய அந்த ஆன்மீக தலைவருடைய அந்த முகத்தில் அந்த தேஜஸ் இருந்தது. ஆனால் இவரை பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரெண்டு ராகுல் காந்தி படம், சதாம் ஹுசேன் படத்தை இவரும் பார்த்தா வித்தியாசம் தெரியாத ஒரு மாதிரி இருந்தார். அது அவர் இன்றைக்கி கா கல்லூரி மாணவர்கள் மத்தியில் பேசும்போது அழகாக ட்ரிம் பண்ணிக்கலாம் போய் பேசும்பொழுது ரெண்டு விஷயம் வந்து பாரத பிரதமரை நான் வந்து பாராட்டுறேன். இந்த உஜ்வலா கேஸ் கனெக்ஷன், அதனால் பிஎம்யூஒய் பிரைம் மினிஸ்டருடைய உஜ்வலா யோஜனா, அது வந்து பல லட்சக்கணக்கான தாய்மார்களுக்கு போய் சேர்ந்துருக்குது. அப்படி அது அதே மாதிரி வந்து இந்த ஜன்தன் அக்கௌண்ட்டு, இந்த அக்கௌண்ட் மூலமாக முப்பது நாற்பது கோடி மக்களுக்கு வந்து மகளிருக்கு வந்து வங்கி கணக்கெல்லாம் தொடங்கியிருக்குன்னு. இதெல்லாம் வந்து அவருடைய லெவலுக்கு அவ்வளோதான். அவருக்கு அவரா அவருக்கு இவ்வளோ வருஷம் கழித்து கண்டுபிடிச்சிருக்காரு. இப்போ சொல்கிறார் இல்லையா, அவர் ராய் ராய்ப்பூரில் நடந்த மாநாட்டில் பேசும்போது கூட எனக்கு இன்னும் சொந்த வீடே இல்லை, ஐம்பத்தி ரெண்டு வயசாகி போச்சு, டெல்லியில் நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கோன்ற அரசாங்க வீட்டில் இருக்கோம்னு எங்கள் அம்மாட்ட கேட்டேன். இதுதான் ஒரு அரசியல் தலைவருடைய முதிர்ச்சின்னு நம்ம நினச்சிக்கணும். ஆனால் ராகுல் காந்தி இருக்கிற வரையில் பாரதிய ஜனதா கட்சியை யாராலே அசைக்க முடியாது. அவருடைய பிரச்சாரம் பேச்சு ஒன்று போதும். ஏன்னா இந்தியாவை விட்டு வெளியே வெளிநாடுகளில் போய் பாரதத்தை பற்றி இழிவாக பேசுறது, பாரதத்துக்கு உண்மை நிலவைக்கு மாறாக அவரை வந்து பாரதத்தை வந்து கேவலப்படுத்துறதா நினச்சிக்கிட்டு, Modi யை கேவலப்படுத்துறதா நினச்சிக்கிட்டு ஒட்டுமொத்த நூற்றி முப்பது கோடி மக்களுக்கும் எதிராக பேசுகிறது வந்து ராகுல் காந்தியை தொடர்ச்சியாக இது பண்ணிட்டு வராரு. இவர் இன்னும் அதிகமாக பண்ணணும். தமிழ்நாட்டு உட்பட எல்லா நாடுகளுக்கும் உள்நாட்டிலையும் பிரச்சாரம் பண்ணணும், வெளிநாட்டிலையும் ராகுல் காந்தி பிரச்சாரம் பண்ணணும். ஆனால் பிரதமர் இன்னைக்கு இந்த பத்து வருஷத்தில் ஒரு நயா பைசா ஊழல் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நேர்மையான ஒரு வளர்ச்சியுடைய ஆட்சியை கொடுத்துருக்காரு. இது மக்களுக்கு தெரியுது, எல்லாம் இருக்கும். விவசாயத்திலேருந்து இன்றைக்கி கொரோனா காலத்தில் நம்ம எண்பது கோடி மக்களுக்கு அஞ்சு கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு கொடுத்ததுலேருந்து எண்பது கோடி மக்களுக்கு ரெண்டு வருஷம் கொடுத்தோம். இதில் தொடங்கி உஜ்வலா கிராமப்புற ஏழை தாய்மார்களுக்கு வந்து அவர்களுக்கு அந்த அடுப்பு கொடுத்தது, கேஸ் மானியம் கேஸ் கொடுத்தது, உஜ்வாலா ஸ்கீம்லேருந்து ஏழை விவசாயிகளுக்கு வந்து விதை நெல்லுக்காக வாங்கியிருக்க பணத்தை கூட செலவு பண்ணியிருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆரம்பிக்கப்பட்டது தான் அந்த கிசான் சம்மான் யோஜனா. நேற்றுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி பதினெட்டு கோடி விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் பதிமூணு பதிமூணாவது தவணையாக ரெண்டாயிரம் ரூபா, கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாயை ஒரு ஒரு விதின் ஒரு அஞ்சு செகண்டில் அவங்கவுங்களுடைய வங்கி கணக்கில் கொண்டு போகிற மாதிரி கொண்டு போயிருக்கோம். எந்த விதமான ஊழலுக்கோ லஞ்ச லாவண்யத்துக்கோ இடமில்லாத ஒரு தெளிவான நேர்மையான ஆட்சியை பிரதமர் கொடுத்துருக்காரு. எல்லா தரப்பு மக்களும் வந்து சந்தோஷமாக இருக்காங்க வளர்ச்சியை நோக்கி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெற்றி பெற போது நிச்சயம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதன் மூலமாக உலகத்தினுடைய ஐந்தாவது இடத்துல இருக்க பொருளாதாரம் இன்னும் அந்த அந்த இடத்துக்கு போகும். ஏன்னா நம்ம நம்ம அண்டை நாடுகள் மட்டும் இல்லை, வளர்ந்த நாடுகள்னு சொல்கிற நியூசிலாந்து பிரதமர் முந்தா நாள் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு நாடும் வந்து அந்த வளர்ந்த நாடுன்னு சொல்கிற அதிபரெல்லாம் அந்த நாட்டு மக்களுக்கு ஊசி தடுப்பூசி கூட கொடுக்க முடியாத அளவுக்கு மோசமான சூழ்நிலை, பொருளாதாரம் மிக மோசமாக போயிருக்கிறத நம்ம கண் கூட பார்க்குறோம் எல்லா நாடுகளையும். ஆனால் இது in spite of all this, இந்த கிரைசிஸ் டைமில் கூட இவர் வந்து நம்ம பாரதத்தை மிகப்பெரும் உயர்ந்த இடத்துக்கு, பொருளாதாரத்தை மட்டுமல்ல இந்தியாவில் இருக்க ஒவ்வொருடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்காக கூட நம்முடைய பாரத பிரதமர் பாடுபட்டிருக்காரு. அவருடைய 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 அரசு அமைச்சரவை குழுக்கள், அரசாங்க அதிகாரிகள் உட்பட அனைவருமே இந்த தேசத்தை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. இதை நான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்தலுடைய முன்னோட்டமாக வர இருக்கிற ஒரு ஐந்து மாநிலங்களில் கூட தேர்தல் வரப்போகுது. அதிலெல்லாம் கூட பாரதிய ஜனதா கட்சி தான் வெற்றி பெறப்போகுது, கர்நாடகா உட்பட வர இருக்கிற எல்லா மாநிலங்களிலும். இதன் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் கூட பாரத பிரதமராக நரேந்திர Modi அவர்கள் மூன்றாவது முறையாக பொறுப்பெடுப்பார். அதில் எந்த சந்தேகத்திற்கும் இடமில்லை.
உங்களோட கருத்தை ஷேர் பண்ணதுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சிவா.